வினாவை பாருங்க. 4 மாணவர்களின் இடைப்புள்ளி 65 ஆகும். புதிதாக ஒருவர் இணைந்தால் இடை 60 ஆகும். இடைப்புள்ளி 60 எனின் புதிதாக இணைந்தவரின் புள்ளி யாது? இடைப்புள்ளி என்றது எப்படி வரும்? 4 பேரினுடைய மொத்த புள்ளியை கூட்டி 4ஆல பிரித்து வரும். ஆகவே 4 பேரின் மொத்த புள்ளியை முதலாவது காண்போம். 4 பேரின் மொத்த புள்ளி இடை 65ஆக இருந்தால் 4 பேர மொத்த புள்ளி 65 4 260ஆக காணப்படும். 20 24 260ஆக காணப்படும். புதிதாக ஒருவர் இணைந்தால் 5 பேராகும். ஆகவே 5 பேரின் மொத்த புள்ளி, 5 பேரின் மொத்த புள்ளி எத்தனை? 60 தர 5 300ஆக காணப்படும். ஆகவே 4 பேரின் மொத்த புள்ளி 260, 5 பேரின் மொத்த புள்ளி 300. மேலதிகமாக வந்த புள்ளி தான் ஐந்தாவது நபரின் புள்ளி. ஆகவே ஐந்தாவது நபரின் புள்ளி 300இல் 260 கழித்து விட்டால் 40 புள்ளி. ஆகவே ஐந்தாவது நபர் 40 புள்ளிகளை எடுத்திருப்பார். இது போன்ற கேள்விகள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை தேவையானவர்களுக்கு பயன்படுற மாதிரி ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க.